Hi hello, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, குளு குளுன்னு சப்ஜா விதை அண்டு பாதாம் பிசின் வச்சு ஒரு ஜூஸ் தான் போட போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுதான் பாதாம் பிசின், அல்மண்டு கம்முன்னு சொல்லுவாங்க. இது நைட்டே நம்ம ஊற வச்சிடலாம். நீங்கள் கம்மியாக போட்டிங்கனாலே காலையில் பார்த்திங்கன்னா நிறையா இது வந்துடும். ரெண்டோ மூணோ மட்டும் போடுங்க. அதிகமாக போட்டிங்கன்னா நிறையா வந்துடும். இப்போ நைட்டு ஊற வச்சாச்சு. அடுத்தது சப்ஜா விதையை ஊற வச்சுக்கலாம். இப்போ செய்யறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் டு ஒரு 15 நிமிஷம் இது ஊற வச்சாலே நல்லா ஊறிடும். செய்யறதுக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சாலே போதுமானது. அல்மண்டு கம்மும் ரெடி ஆயிருச்சு, சப்ஜா விதையும் ரெடி ஆயிருச்சு. பாருங்கள் எப்படி நல்லா ஊறி வந்துருச்சு சப்ஜா விதை. பாதாம் பிசுனும் நல்லா ஊறிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக ஜெல்லி ஜெல்லியாக இருக்குது பாருங்கள். இந்த வெயிலுக்கு இதமான ஒரு ஜூஸ் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு புதினா பிச்சுட்டு வந்துடலாம். நம்மளுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அல்மண்டு கன்னு, சப்ஜா விதை, புதினா இலைகள். நம்ம வீட்டில் வந்திருக்க புதினா செடி தான் இது. பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அல்மண்டு கம்மை வந்துட்டு போட்டுக்கலாம். பாதாம் பிசுன்னு 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா அது வாரத்துக்கு 2 டைம் கொடுத்தீங்கன்னா நல்லா உடம்பு நல்லா குளிர்ச்சி ஆகும். 1 ஸ்பூன் சப்ஜா விதை போட்டுக்கலாம். 4 புதினா இலை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த புதினாவோட பிக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வருது. 1 ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். 2 டம்ளர்லேயுமே நம்ம 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் நம்ம 1 ஸ்பூன் வந்துட்டு அல்மண்டு கம்மு வந்துட்டு ஆட் பண்ணியாச்சு. எலுமிச்சஞ்சாறு அரை எலுமிச்சப்பழம் ஊற்றி இருக்குது. உங்களுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒன்று கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதை நான் அரை எலுமிச்சப்பழம் போட்டதுக்கப்புறம் அதிலே அந்த தோலையும் உள்ளே போட்டாச்சு. தண்ணி நல்லா கூலிங்கான தண்ணி வந்துட்டு ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா ஐஸ் க்யூப் போடுற மாதிரி இருந்தால் பெரிய கிளாஸில் நீங்கள் போட்டுக்கோங்க. இது நான் சின்ன கிளாஸுனால ஐஸ் தண்ணியாக ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் பெரிய டம்ளரில் போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை போட்டுக்கலாம். அடுத்ததும் சப்ஜா சீடு ஒவ்வொரு ஸ்பூன் போட்டதுக்கப்புறம் புதினா இலைகள் போட்டுடலாம். எலுமிச்சம் ஜூஸு நம்ம நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா வெறும் எலுமிச்சை பழம், தண்ணி, சர்க்கரை வச்சு செய்வோம். இதில் எக்ஸ்ட்ரா நம்ம புதினா, சப்ஜா சீடு அண்டு பாதாம் பிசின்னு போட்டு செஞ்சுருக்கோம். இது நல்லா குளு குளுன்னு இருக்கும். நல்லா கூலிங்கான தண்ணியோ இல்லையா ஐஸ் க்யூப்ஸோ போட்டு குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். புளிப்பு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.